Hello friends, welcome to Mid Wicket Masala. அந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம பேச போகிறது கிங்ஸ் 11 பஞ்சாப். அந்த டீமோட பிளேயிங் 11 என்ன, அவங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன, அதை பற்றி தான் பேச போகிறோம். கிங்ஸ் 11 பஞ்சாப் 2008 IPL ஆரம்பிச்சப்ப அந்த டீமுக்கு ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோயிங். அவங்க விளையாடுற கிரிக்கெட்டுக்காக மட்டும் இல்லை, உங்கள் டீம் ஓனர் பிரீத்தி சிந்தாவோட அழகான ஸ்மைலுக்காக. IPL ஒரு இன்கன்சிஸ்டன்டான டீம் அப்படின்னா அது நம்ம கிங்ஸ் 11 பஞ்சாப் தான். ஒரு மேட்ச் 200 அடிப்பாங்க, அடுத்த மேட்ச் 100 ரன் கூட சேஸ் பண்ண முடியாமல் தோத்து போயிடுவாங்க. இது வரைக்கும் நடந்த IPL 2008 semifinal வந்தாங்க, 2014 ஃபைனல் வந்தாங்க. மிச்ச தடவைலாம் 5, 6, 7, 8 இந்த பொசிஷனில் தான் முடிச்சிருக்காங்க. இந்த தடவை IPL அவங்க இருக்கிற பிளேயர் எல்லாத்துக்கும் ஆப்ஷன் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் முக்கியமாக போன வருஷம் அவங்க டீமில் விளாண்ட பிளேயர் யாருக்குமே அவங்க எடுக்கல. டேவிட் மில்லர், ஆம்லா இவங்கெல்லாம் நல்லா தான் விளாண்டாங்க, அவங்கள கூட அவங்க பிட் பண்ணல. அக்ஷர் பட்டேல் அவரை மட்டும்தான் ரீட்டைன் பண்ணாங்க. இது எல்லாமே புது டீம் தான். சரி, ஃபர்ஸ்ட் அவங்க ஓவர்சீஸ் பிளேயர் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிறிஸ் கெயில் பேஸ் ப்ரைஸ்க்கே எடுத்தாங்க. இவர் ஒரு நல்ல பிக் பேஸ் ப்ரைஸ்க்கு. அதுக்கப்புறம் ஆரன் ஃபின்ச், ஆஸ்திரேலியாவோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன், இப்போதைக்கு செம ஃபார்மில் இருக்காரு. அப்புறம் David Miller, South Africa hard hitting batsman. Marcus Stoinis very good allrounder. Andrew Tye செம பவுலர், போனோட குஜராத் லைன்ஸ்க்கு சூப்பராக போட்டார். முஜ்பீர் ஜட்ரான் 16 வயசாகுது இந்த பையனுக்கு, ஆப்கானிஸ்தானோட லெக் ஸ்பின்னர், அண்டர் 19 வேர்ல்டு கப்பில் ஒரு கலக்கு கலக்குனாரு. பென் டுவார்சிஸ் அப்படிங்கிறவர் ஆஸ்திரேலியாவில் பிக் பாஷ் லீக்ல சிட்னி சிக்ஸஸ் அப்படிங்கிற டீமுக்கு ஆடுறவர். அந்த BBL ஓரளவுக்கு நல்லா போட்டார். இதுதான் அவங்களோட ஓவர்சீஸ் டீம். இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் அவங்களோட புது கேப்டன், KL ராகுல். அது இல்லாமல் முக்கியமான பிளேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங், மயங்க் அகர்வால், கருண் நாயர், அக்ஷர் பட்டேல், மோஹித் சர்மா, மனோஜ் திவாரி, இவங்கெல்லாம் ஒரு பிரபலமான நேம் இந்த லைனப்பில். ஸோ இப்போ ஸ்ட்ரைட்டாக பிளேயிங் 11 போயிடலாம். பிளேயிங் 11 பார்த்தீங்கன்னா KL ராகுல் டெஃபினட்டாக ஓப்பனிங் இறங்குவார். ஆரன் ஃபின்ச் இல்லை கிறிஸ் கெயில் அப்படின்னு போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் 2 மேட்ச் ஆரன் ஃபின்ச் ஆட மாட்டார். அவருக்கு ஏப்ரல் 7ஆம் தேதி கல்யாணம். ஸோ அதனால் அவர் விளையாட மாட்டார். ஃபர்ஸ்ட் கிறிஸ் கெயில் ஆடுவார். அதுக்கப்புறம் டெஃபினட்டாக ஆரன் ஃபின்ச் தான் ஆடுவார் நினைக்கிறேன். ஆரன் ஃபின்ச் அப்படி ஒரு ஃபார்மில் இருக்கார். ஒருவேளை கிறிஸ் கெயில் பயங்கரமாக ஆடிட்டார் ஓப்பனிங் இறங்கி அந்த 2 மேட்ச்லனா, டேவிட் மில்லர் சுத்தமாக அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கார். நம்மளே பார்த்தோம் இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸில். அந்த டவுனில் ஆரன் ஃபின்ச் வந்து ஆடலாம். கருண் நாயர் இல்லை மயங்க் அகர்வால். மயங்க் அகர்வால் டொமஸ்டிக்ல செம ஃபார்மில் இருக்காரு. பட் கருண் நாயர் எக்ஸ்பீரியன்ஸ்டு, யாருக்கு போவாங்கன்னு தெரில. Yuvraj Singh, David Miller, Marcus Stoinis allrounder, அதுக்கப்புறம் அக்ஷர் பட்டேல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Ravichandran Ashwin captain, Andrew Tye, Mohit Sharma, அப்புறம் அந்த பவுலர்ஸ் யாராவது பர்வீந்தர் சரண் இல்லைனா அன்கித் ராஜ்புட், KKR ஆர்னவர், 2 பேரில் யாராவது ஒருத்தர் விளையாடுவாங்க. இவங்களோட பலூன் பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டரில் நல்லா செட்டிலான KL ராகுல் அண்ட் ஆரன் ஃபின்ச், மிடில் ஆர்டரில் experience Yuvraj Singh, David Miller, Marcus Stoinis இப்படின்னு ஓரளவுக்கு பேட்டிங்கை ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. பவுலிங் பார்த்தீங்கன்னா ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டில் அக்ஷர் பட்டேல் அண்ட் அஸ்வின் இருக்காங்க. இன்னும் ஸ்பின் வேணும்னா முஸ்பீர் ஜட்ரான் வேற இருக்காரு ஸ்பின்னிங் பிச்சில். Andrew Tye very useful bowler, yorker, slow ball yorker, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி வச்சிருக்காரு. T20யில் நல்ல ஒரு திறமையான பவுலர். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த், அதெல்லாம் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த். பலவீனம்னு பார்த்தீங்கன்னா அவங்க டீமில் விக்கெட் கீப்பரே கிடையாது. மறந்துட்டாங்க போல ஆப்ஷனில் செலக்ட் பண்ண. KL ராகுல் தான் எனக்கு தெரிஞ்சு விக்கெட் கீப்பிங் பண்ணுவார். பட் அக்ஷிப் நாத் அப்படின்னு ஒரு அண்டர் 19 பிளேயர் வேற இருக்காரு. அவருக்குலாம் வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. அவர் கிடைச்சிச்சுன்னா அவர் விக்கெட் கீப்பிங் பண்ணுவார். அவர் முழு முழு நேர விக்கெட் கீப்பர். இல்லாட்டி KL ராகுல் தான் மோஸ்ட்லி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்வின் புது கேப்டன், தோனி கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் அவர் இறக்க வர இறக்க மாட்டாரா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும்.
அதுக்கப்புறம் அந்த யுவராஜ் சிங், டேவிட் மில்லர் இவங்கெல்லாம் மிடில் ஆர்டரில் இருக்காங்க. பட் இவங்கெல்லாம் பெருசாக ஃபார்ம்லேயே இல்லை, எப்படி விளையாட போகிறாங்கன்னு தெரில. அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ மொத்தத்தில் கிங்ஸ் 11 பஞ்சாப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விக்கெட் கீப்பர் மிஸ் ஆனது ஒரு பெரிய விஷயம். ஒரு மொத்தத்தில் ஒரு ஓகேவான டீம், ஸ்குவாடில் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பட் கிங்ஸ் 11 பஞ்சாப் எப்பயுமே இப்படி தான் இருந்திருக்கு. போன வருஷம் கூட பார்த்தீங்கன்னா David Miller, Maxwell, Martin Guptill, Hashim Amla இந்த மாதிரி பெரிய கூட்டமே இருந்துச்சு. பட் ஆனால் ரொம்ப இன்கன்சிஸ்டண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த தடவை அதை மாற்றுவாங்களா இல்லை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம கிரவுண்டில் அவங்க விளாட்றப்ப தான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ராஜஸ்தான் ராயல்ஸ் பற்றி நம்ம பேசலாம். Thank you.